சந்திரநாடி பிராணாயமம் அல்லது சந்திர பிராணாயாமம்.
இடது கையில் சின்முத்திரை, வலது கையில் நாசிக் முத்திரை அல்லது விஷ்ணு முத்திரை.
செய்முறை: இடது மூக்கின் வழியாக மட்டுமே சுவாசிக்க வேண்டும். இடது மூக்கின் வழியாக மட்டுமே இழுத்து இடது மூக்கின் வழியாக மட்டுமே சுவாசத்தை வெளியிட வேண்டும். பலன்கள்: சூட்டினால் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சூடு, சூடு கொப்பளம், சூட்டுக்கட்டி, கண்ணரிப்பு, கண்ணெரிச்சல், சூட்டினால் வரக்கூடிய வயிற்று வலி, முடி கொட்டுதல், மன அழுத்தம், படபடப்பு, மன அலைப்பாய்ச்சல், தூக்கமின்மை, உள்ளங்கை உள்ளங்கால்களில் வியர்த்தல், கோடைகால சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். இது மழைக்காலங்களில் செய்யக்கூடாது. ஆஸ்துமா, சைனஸ், குளிர்காய்ச்சல், மூச்சிரைப்பு, இருமல், தொண்டை வலி, காது வலி உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது.